அனைவருக்கும் வணக்கம். பள்ளி மாணவர்களுக்கு பாடத்திட்டம் குறைப்பு, அமைச்சரின் பேட்டி. இன்றைய தினம் ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையத்தில் செய்தியாளர் சந்திப்பில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் செய்தியாளரிடம் சொன்ன ஒரு முக்கிய அறிவிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது காலை முதல்வரிடம் இந்த பாடத்திட்டங்கள் குறைப்பு குறித்த அறிக்கையை வந்து சமர்ப்பிப்போம். அதை குறித்து ஐந்தாவது நாளில், அதாவது நாலு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது அன்று அந்த அதை அந்த பாடத்திட்டங்கள் குறை குறைப்பு குறித்த அறிக்கையை வந்து முதல்வர் வந்து வெளியிடுவார்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது வந்து எல்லாருக்குமே முக்கியமானது தான். இருந்தாலும் பொதுத் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எதிர்பார்ப்பு வந்து அதிகமாக்கியிருக்கு. ஏன்னா மற்ற மாணவர்களுக்கு வந்து பள்ளிகள் திறப்பாங்களா திறக்க மாட்டாங்களா சூழலே இன்னும் முடிவாகலை. நிச்சயம் இப்போ பத்து பதினொன்று பன்னெண்டு மாணவர்களுக்கு டிசம்பரில் இல்லைனாலுமே டிசம்பர் மிட்வீக்கில் அப்படி இல்லைன்னா ஜனவரியில் நிச்சயம் பள்ளிகள் திறந்துருவாங்க. பொதுத் தேர்வு வந்து ஜூன் மாதம் ஏன்னா தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எலெக்ஷனுக்கு பிறகே பண்ணிக்கலாங்கிற மாதிரியும் ஒரு விதமான தாட் வந்து போயிட்டு தான் இருக்குது. ஏன்னா இப்போ எவ்வளோ தான் சிலபஸை குறைச்சாலும் இப்போ இருக்கக்கூடிய ஷார்ட் டைமில் முடிக்க முடியுமா, என்ன ஃபுல் கோச்சிங் பண்ண முடியுமான்னு நிச்சயம் அது வந்து கொஷின் மார்க்கு தான். அதனால் எந்த விதமான பாடத்திட்டங்கள் குறைப்பு குறித்த அறிக்கையை வந்து விரைவில் வந்து அரசாங்கம் வந்து வெளியிடணும். அதான் நாலாம் தேதி கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதனால் ப்ளஸ் டூ பொதுத் தேர்வு நிச்சயம் நடக்கும். மற்றது எப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் ப்ளஸ் டூக்கு வந்து பப்ளிக் எக்ஸாம் வந்து கம்பல்சரி. அதனால் நீங்கள் வந்து இப்போவே இருக்கக்கூடிய நாட்களை வந்து படிப்புக்கு படிப்பதற்கு வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கேன். ஏன்னா நீட் கோச்சிங் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச நீட் பயிற்சி, இல்லை தனியார் பள்ளி மாணவர்களும் எல்லா விதமான நீட் பயிற்சியும் எடுத்துகிட்டு தான் இருக்கீங்க. அதுலேயும் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். நிச்சயம் உங்களுக்கு அதற்கான சிலபஸுமே இன்னும் அகில இந்திய அளவில் தேசிய தேர்வுகள் முகமை வந்து நீட் தேர்வுலேயும் இந்த சிலபஸ் குறை எவ்வளோன்னு அதுவும் இன்னும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடலை. அதனால் நம்ம எல்லாத்துக்குமே தயாராக தான் இருக்கணும். அதனால் எல்லா மாணவர்களுமே தேர்வுக்கு வந்து தயாராகிற வகையில் வீட்டில் இருக்க எங்கேயும் போக வேணாம். வீட்டில் இருந்துக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக படிங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் உங்களுடைய ஆசிரியருக்கு வந்து ஃபோன் மூலயமா நிச்சயம் கேட்டுக்கலாம். அதற்கான வாய்ப்புகளும் கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் இருக்கக்கூடிய நாட்களை பயன்படுத்துங்க. நம்மளுக்கு நிச்சயம் அதை அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்து என்னென்ன பாடத்திட்டங்கள் குறைப்பு அப்படிங்கிற செய்தி வந்து முழுமையாக வெளியில் வந்துடும். அதனால் எல்லோரும் தயாராக இருங்க. ஏற்கனவே வந்து ஒரு சமூக வலைதளத்தில் பாடத்திட்டங்கள் குறைப்பு குறித்த வந்து உடனே அதை வந்து டெலீட் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே பார்த்துருப்பீங்க நீங்கள். அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சிக்கு மட்டும்தான் அது பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் நமக்கு வந்து இன்னும் அஃபிஷியலாக விடலை. அதனால் மற்றவங்க எ எவ்வளோ இவ்வளோ குறைச்சிருக்காங்க அவ்வளோ குறைச்சிருக்காங்கன்னா எதையும் நம்பாதீங்க. உங்களுக்கு வந்து இப்போ முழுமையாக நம்மளுக்கு அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்து வந்துட போகுது. அதை வந்ததுக்கு பிறகு நம்ம டீட்டெயிலாக ஒரு நாள் வந்து அதை வச்சு ஒரு வீடியோ ஃபுல்லாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி போடுறோம். அதனால் பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் வந்து ஓரளவு தயார் நிலையில் இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.